வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். முத்தூருங்க, சின்ன முத்தூர் நொய்யல் ஆறு இருக்குது இல்லைங்க, அங்கே தான் வந்திருக்கோம். நிறைய வீடியோ இங்கே போட்டிருக்கோம். பட் இங்கே தரைப்பாலத்தில் நின்று போடுவேன் வீடியோ. அந்த தரைப்பாலம் வந்து மூழ்கி போகுது, இந்த வழியாக போக முடியாது. மேலே மேம்பாலம் போகுது பாருங்க. ஈரோடு to Vellakovil, ஈரோடு to Muthur road, அந்த மெயின் ரோடு அது. கீழே இறங்கி போனோம்னா இந்த வழியா, இது முதல்ல ஆரம்ப காலத்து தரைப்பாலம். இதுக்கு கீழே தான் தண்ணி போகும். இந்த பாலத்து வழியா நம்ம போகலாம் வண்டியில் எப்பவுமே. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அந்த பாலத்தை மூழ்கி போகுது. பார்க்கறக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. பட் என்ன, சாயப்பட்டறை கழிவுகள் இல்லாமல் இருந்திருந்தா செம்மையாக இருக்கும். சரி வாங்க, அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வருவோம். அப்படியே பாருங்க எவ்வளோ அழகாக நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு பார்க்கறக்கே இயற்கையினுடைய. அப்படியே தண்ணி ஸ்பீடாக போகுது மக்கள்ஸ், செம்ம ஸ்பீடு. இங்கே பாருங்களேன், ஜூமில் காட்டுறாங்க பாருங்க, காவிரி ஆற்றுல போகிற மாதிரி இருக்குது. அப்படியே அங்கே பாருங்க, மேலே தான் மேம்பாலம், வண்டியெல்லாம் போகுது. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இந்த ஸ்பீடாக போகுது பாருங்க, அந்த இடத்துல நின்று தான் பேசுவேன் நான் வீடியோ போடுறதுக்காகலாம். இன்னைக்கு எதிர்ச்சியாக ஆக்சுவலாக நான் போகும்போது இந்த வழியாக போகலைங்க, வேறு வேலையாக அங்கே போயிருந்தேன். வேற ஒரு ரூட் வழியாக போயிட்டு அங்கே பார்த்தா தண்ணி கம்மியாக தான் போகிற மாதிரி தெரிஞ்சது. பட் நான் இதில் கீழே இறங்கி எப்பவும் போல் வீடியோ, அந்த தண்ணி ஓரளவுக்கு அதிகமாக போகுதுன்னு சொன்னாங்களா, தரைப்பாலத்தில் நின்று வீடியோ போடலாம், உங்களுக்கு அந்த தண்ணியை காட்டலாம் அப்படின்னு தான் நான் வந்தேனே. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ரோடே இங்கே பாருங்கள், இது வந்து ரோடு, இந்த தரைப்பாலம் ரோடு, அது மேம்பாலம் டெம்போவில் போகுது பாருங்கள். இந்த ரோடு வந்து இங்கே பாருங்கள், இந்த நேரம் தண்ணி மூழ்கிருச்சு. ஆப்போசிட்டில் அங்கே ஒருத்தர் வண்டியில் வராரு பாருங்க, தெரியுதா? அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். பட் தண்ணி அதிகமாக வந்ததுனால நம்ம இதில் போக முடியல, வீடியோவும் போட முடியல. ஸோ இது ஒரு நல்ல இதுதான், என்ன சொல்கிறதுங்க, நல்லா தான் இருக்குது. பட் என்ன இதில் பிரச்சனை அப்படின்னா, திருப்பூரில் இருக்கிற சாயப்பட்டறை கழிவுகள்லாம் அதிகமாக இதில் வருதுங்க. ஒரு காலத்தில் நிறுத்தி வச்சுருந்தாங்க, பழையபடி அது வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நண்பா, இது மேம்பாலங்களா, அப்படியே இப்படி லெஃப்டில் திரும்பினீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த வழியாக ஆறு போகுதில்ல, போகிற வழியில் இன்னொரு 1 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சின்னமுத்தூர் கதவணைன்னு சொல்லுவாங்க, அது அங்கே தான் இருக்குதுங்க. அது இந்த வழியாக போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நான் போயிருக்கிறேன், அந்த வீடியோவும் போட்டுக்கிறேன், ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கிறேன், நல்லாயிருக்கும்.
தண்ணி இவ்வளோ அதிகமாக ஆடி 18 நாளைக்கு ஆடி 18. ஆடி 18 எப்போவுமே பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றுல வந்து அந்த 18 படி மூழ்கி தண்ணி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் போனதில்லை. பட் இன்றைக்கி தண்ணி அந்தளவுக்கு போகிறதா தான் சொல்கிறாங்க. நம்ம இங்கே நம்ம நொய்யல் ஆற்றுல எப்போவுமே தண்ணி ரொம்ப கீழே போகும், ஒரு சில நாள் தண்ணி கூட இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இவ்வளோ தண்ணி போகுது அப்படின்னா ஆச்சரியத்துக்குரிய ஒன்று, சந்தோஷமான ஒன்று தான். பட் என்ன, எதிர்காலத்தில் கவர்மெண்ட் பார்த்து அந்த சாயப்பட்டறை கழிவுகளை வந்து இல்லாமல் பண்ணணும். இந்த தண்ணி நம்ம ஊருக்கு குடி தண்ணீருக்கும் விவசாயத்துக்கும் பயன்படும், நம்ம ஊரும் செழிக்கும். ஓகே நண்பா, மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திக்கலாம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை காட்டினதில். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.